வணக்கம். சீமானுக்கு நன்றி சொல்லக்கூடிய பெரியாரிஸ்டுகள், இதை பத்தி தான் பார்க்க போறோம். சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க பெரியாரிஸ்டுகள் சீமானை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க, ஆனா அப்படிப்பட்ட சீமானுக்கு பெரியாரிஸ்டுகள் நன்றி சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கறீங்க. புரியுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனதளவுல சீமானுக்கு பெரியாரிஸ்டுகள் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஏன் அப்படின்னா, வீரமணியே நினைச்சா கூட இன்னைக்கு இவ்வளவு பெரியாரை வச்சு பெரியாரை பத்தி பேச வைக்க முடியுமா அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியதான் இருக்கு. ஏன் அப்படின்னா, சீமான் ஒரு ஆளு அது தப்பாவே பேசியிருக்காருங்க, அதை பத்தி விட்டுருங்க, பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊர்ல சொல்லுவாங்க, திட்ட திட்ட திண்டுக்கல், வாழ்த்த வாழ்த்த வைரக்கல் அப்படிம்பாங்க. அது மாதிரி பெரியாரை யார் பேசாம இருக்கா, பேசிட்டு போகட்டும். இப்ப சீமான் பேசுறதுனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல சீமான் தம்பிகள் பெரியாரை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவர் கட் பேச சொல்லித்தானே பேசுறாரு, ஆனா தம்பிகள் அப்படி இருக்க மாட்டாங்க. எப்படியாவது சீமான் அது பெரியாரை பத்தி நம்ம கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு நீங்க கவனிச்சு பாருங்களேன், பொதுமக்கள்லையும் பல பேரு சீமான் பெரியாரை பத்தி திட்டுறாங்க, அப்ப சீமான் திட்டுனா ஏதாவது உண்மை இருக்கும் இல்லையா அப்படின்னு கூட ஒரு சில பேர் வாங்கி படிப்பாங்க. இப்போ பொதுமக்கள்லையும் நிறைய பேர் இப்ப பெரியாரை பத்தி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சமீபத்துல பாருங்களேன், ஏறத்தாழ எப்ப சீமான் பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கு காரணம் முக்கியமா என்ன அப்படின்னா, ரஜினியை போய் பார்த்த பிறகுதான். எப்ப சீமானு ரஜினியை சந்திச்சாங்களோ அவர் கணக்குல கன்னடரான ரஜினியை எப்ப போய் சந்திச்சாரோ, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும் நம்ம, என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் விரோதிகளுக்கு பேச்சுக்கு என்ன வேணாலும் பேசுவாங்களே தவிர அவங்களுக்கு தமிழருங்கிற பிரச்சனையும் இல்லை, தெலுங்குங்கிற பிரச்சனையும் இல்லை, கன்னடங்கிற பிரச்சனையும் இல்லை, இந்த சாதி இல்லை, இந்த மதம் இல்லை, தாம் புகழ் பெறணும், தாம் பணம் சம்பாதிக்கணும், அது ஒண்ணுதான் நோக்கம் அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா, என்ன நீங்க இந்த குறித்து கூடுதலா பேசுறாரு. பேச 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 பெரியார் ரொம்ப அதிகமா கவனம் பெறார். அதை நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப என்னன்னா, எல்லாரும் பெரியாருடைய படத்தை போடுறாங்க, பெரியாருடைய கைத்தறியை போடுறாங்க. இன்னும் சொல்ல போனா பெரியார் கைத்தறியே ஓங்கவே இல்லை. அந்த கார்ட்டூன்ல கவனிச்சு பாத்தீங்கன்னா பல நாய்கள் தெரிச்சு அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு மனுஷன் இறந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இறந்த பிறகு அந்த மனுஷனை இந்த பாடுபடுத்துறாங்களே, ஒருவேளை அவர் இருக்கும்போது என்ன பாடுபடுத்திருப்பாங்க அப்படிங்கிற இதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது முன்னாடி யார் அப்படின்னா பெரியாருக்கு எதிரானவர்கள் தான் பேசுவாங்க. இன்னைக்கு யாரை வச்சு பேச வைக்கிறாங்க அப்படின்னா, எந்த பெரியாரால வந்து பல வகையான லாபங்கள் அடைஞ்சாங்களோ, லாபங்கன்னா பணம் கொடுத்தாரான்னு கேட்கக்கூடாது, இது வந்து பொருளாதார லாபம், படிப்பு, அந்தஸ்து, உயர்வு, வேலை, இது பல விஷயங்கள் இருக்கு. இப்ப அவங்க எதுக்குறப்ப தான் இதுல ஒரு நம்ம கேள்விக்குரிய வைக்க வேண்டியிருக்கு. சீமான் எதுக்குறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்துல ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், சீமானுக்கு எவ்வளவு இழப்பு தெரியுமா? கொஞ்சம் இழப்புன்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்ச இழப்பு இல்லை. சீமானுக்கு ஒரு நேரம் எந்த அளவுக்கு கட்சி வேகமா வளர்ந்துச்சோ இப்ப அந்த அளவுக்கு கட்சி ஒரு பக்கம் காலியாகிக்கிட்டு இருக்கு.
அதே நேரத்துல சீமானுடைய நட்பு வட்டாரம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தாங்க, நட்பு வட்டாரம் ஏறத்தாழ காலி. நீங்க அதை நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப அவருக்கு நட்பு வட்டாரம் அப்படின்னா அது குறிப்பா பாஜக நண்பர்கள் தான் அவருக்கு நட்பு வட்டாரத்துல இருக்காங்க. மற்றபடி ஆரம்பத்துல இருந்து ஒரு நட்பு வட்டாரம் இருக்காங்கல்ல, அவருக்கு சென்னை போகும்போது அந்த காலகட்டத்துல அரவணைச்சு சோறு போட்டவங்க, தங்க இடம் கொடுத்தவங்க, சீமானுக்கு படம் பண்ணி கொடுத்தவங்க, சீமானுக்கு வந்துட்டு பல வகையில உதவி செஞ்சவங்க, ஏறத்தாழ சினிமாவுல ஒரு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஏழு சதம் பேர் வந்து சீமானை ஒதுக்கிட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். குறிப்பா வந்துட்டு அவருக்கு மேடை கொடுத்து மேதகு பிரபாகரன் அழைச்சிட்டு போன கொளத்தூர் மணி ஒதுக்கிட்டாரு, கு ராமகிருஷ்ணன் ஒதுக்கிட்டாரு, பெரியாரிஸ்டுகள் பொதுவா எல்லாருமே ஒதுக்கிட்டாங்க. நீங்க பழ நெடுமாறன் ஒதுக்கி இருக்காரு. ஒதுக்குனது மட்டும் இல்ல, சீமானுடைய பேர் சொல்றது கூட சீமானுக்கு தகுதி இல்லைன்னு அந்த பேர் சொல்லாம பழ நெடுமாறன் ஒதுக்கிட்டார். அதே மாதிரி சீமானுக்கு பல வகையில முக்கியமான உதவி, உதவினா எந்த வகை உதவி அப்படின்னா, நீங்க தமிழ் தொடர்பா இன்னைக்கு சீமான் பேசுறதுல பாதி வந்து கவிஞர் அறிவுமதி எடுத்து கொடுத்தது. சொந்த சரக்கு எதுவுமே சீமானுக்கு கிடையாது. அப்ப கவிஞர் அறிவுமதி முரண்படுறாரு. ஏன்னா பெரியார நீ பேசுறியா, நீ யாரு அப்படின்னு கவிஞர் அறிவுமதி முரண்படுறாரு. யாரு? இவ்வளவு விஷயங்கள் சொல்லி கொடுத்த அறிவுமதி முரண்படுறாரு. இன்னொரு பக்கம் கவிப்பேரரசு வைரமுத்து, அவர் எப்படி முரண்படுறாரு அப்படின்னா, பேரே சொல்ல இப்போ வரைக்கும், ஆமா பெரியாரை வந்து அவ்வளவு சீக்கிரம் எதிர்த்துருவீங்களா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் கவனிச்சு பாருங்களேன், சினிமாவில் அவர் கூட இருந்த இயக்குநர்களா இருந்தவங்க, குறிப்பா அமீர், இப்படி பல பேரை நம்ம விரல் விட்டு சொல்ல முடியும். இவ்வளவு இயக்குநர்கள் சீமானுக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரியார் புகழை இன்னும் கூடுதலா வளர்க்கறதுக்கு சீமான் எவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருக்கு, எவ்வளவு நண்பர்களை இழக்க வேண்டியிருக்கு. அதாவது அவர் குடிச்சிட்டு இழந்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அது அவருக்கு தான் தெரியும் எவ்வளவு குடிச்சாரு அப்படின்னு. இல்ல சீமான் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி போட்டுக்கிட்டு எதுவா இருந்தாலும் பெரியார பேசுறாருல, அப்ப பெரியாரை குடித்து அதிகமா பேசுறப்ப பேசுறப்ப ஒரு பக்கம் இந்த இழப்புகள் ஏற்படுது. எவ்வளவு தம்பிகளை இறக்குறா இழக்கிறாரு. திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரம் பேர் காணோம், மூவாயிரம் பேர் காணோம். பாத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அந்த கவனிச்சு பார்த்தீங்கன்னா கிளியர் சாட்னு வரும். நீங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இது இருந்தா கூட கிளியர் சாட்னு போட்டீங்கன்னா மொத்தமா காலி ஆயிரும். அதே மாதிரி கிளியர் சாட் கணக்குல ஒவ்வொரு ஏரியாவா குத்து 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 குத்தா வந்து கட்சி தோ அதாவது தம்பிகளை இழக்கிறார். எவ்வளவு இழப்பு, பெரிய பெரிய அறிவாளிகளுடைய இழப்பு, பெரிய பெரிய மேதைகளுடைய இழப்பு, பெரிய பெரிய கவிஞர்களுடைய இழப்பு, அதே மாதிரி கூட இருந்த நண்பர்கள் இயக்குநர்கள் இழப்பு, இவ்வளவு இழப்புகள் இருக்கு. நீங்க இதுல லிஸ்ட் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்க ஏதாவது ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த லிஸ்ட்டை நீங்க கூட பதிவு பண்ணலாம். இதையும் தாண்டி இத்தனை வருஷமா சீமான் மேல தப்பு பண்ணாரா, தொலைஞ்சிட்டு போறாரு, பிரபாகரன் படத்தை கொண்டு வந்திருக்காருல்ல, ரைட்டு, பொய் சொல்றாரா, தொலைஞ்சிட்டு போகுது, பிரபாகரனை பத்தி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போறாருல்ல அப்படின்னு சொல்லி பேசாம இருந்தவங்க அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னா அந்த ஆமக்கரையெல்லாம் சொல்லி ரொம்ப சிரிச்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. சரி போ போ புழு புழுகு புழுகு அப்படின்ட்டு.
ஆனா அப்படிப்பட்ட சங்ககிரி ராஜ்குமார் முதல்ல விட்ட அந்த போட்ட அந்த வெடிகுண்டு இருக்குல்ல, அந்த இதுல கவனிச்சு பார்த்தீங்கன்னா சங்ககிரி ராஜ்குமார் சொன்ன உடனே இப்ப தலைவன் வந்து முதல்ல வந்து இதாயிருச்சு. அதுக்கு அடுத்து இவர் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ். சந்தோஷ் சொன்னதுல நீங்க ஒரு சொல்ல கூட பொய் இருக்காது அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன் சந்தோஷ் சொன்னதுல ஒரு சொல்ல கூட பொய் இருக்காது அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, சந்தோஷத்தை ஒரு சின்ன பேச்சுல ஒரு சின்ன வந்து ஒரு வளைவோ நெளிவோ இல்ல பேச்சுல ஒரு குளறலோ எதுவுமே கிடையாது. இத்தனைக்கு சந்தோஷ் வந்து ஒரு பேச்சாளர் கிடையாது, அவர் ஒரு ஒளிப்பதிவாளர். ஒளிப்பதிவாளருக்கு அப்படி ஒரு தேவையே இல்லை. அப்ப அப்படின்னா மனசுக்குள்ள உண்மை இருந்தா மட்டும்தான் இவ்வளவு விஷயங்களா அவ்வளவு கட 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 கடன்னு சந்தோஷால பேச முடியும். அப்போ ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சொல்றப்ப இப்ப சீமானுக்கு என்ன அப்படின்னா, கூட இப்ப காளியம்மாள் மாதிரியானவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கூட இருக்கக்கூடிய சாட்டையை தவிர வேற யாரும் கூட இல்லை. இடும்பவனம் கார்த்தியெல்லாம் பேசாம சீமானை விட்டு ஓடிடலாமான்னு நினைக்கிறார் அப்படிங்கிறாங்க நண்பர்கள். ஏங்க அப்படின்னா முடியலைங்க, எவ்வளவுங்க தாங்கிறது ஒரு ஆளுக்காக. இவர் பெரியார வேற பேச ஆரம்பிச்சார், நம்மளால முடியலன்னு இடும்பவனம் கார்த்தி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பெரியார் அப்படிங்கிற மனுஷனுடைய புகழை வளர்க்கறதுக்காக, அதாவது எதிர்நிலையில நின்று வளர்க்கறதுக்காக சீமான் எவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. அவர் சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது வேற, அவர் பாஜகவோட தொடர்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது வேற. ஆனா அதையும் தாண்டி பெரிய அளவுக்கு சீமான் இவ்வளவு உறவுகளை இழந்திருக்காரு. அப்போ ஒரு பக்கம் பெரியாரிஸ்டுகள் சீமானுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். நான் இன்னொன்னு சொல்றேனே, இப்ப பெரியாரோட அந்த விஷயத்தை போய் தொடர்றது இருக்கு பாத்தீங்களா, எதிர்நிலைப்பாடு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த தேன் கூட்டை கலைக்கிறது மாதிரி. தேன் கூட்டை கலைச்சோம்னா எந்த தேனி எங்க இருந்து கொத்தும்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா இறை தேட போயிட்டு வருது பாத்தீங்களா தேனை, அந்த தேனி உள்பட கொத்தும், எந்த திசையிலிருந்து வருதுன்னு தெரியாது. இது இன்னும் கதண்டு கூட்டை கலைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்படி கொத்து என்ன பண்ணுன்னு தெரியாது. தேனியை விட இன்னும் வந்து இதானது கதண்டு. அப்ப ஒரு தேனி கூட்ட கலைஞ்சது மாதிரியோ இல்லை வந்து கதண்டு கூட்ட கலைஞ்சது மாதிரியோ இப்ப சீமானுடைய நிலைமை. யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ அவ்வளவு பேர் இது பண்றாங்க. ஆனா சீமான் வந்து மனசுக்குள்ள கவலைப்பட்டிருப்பாருங்க, இவ்வளவு உறவுகளை இழந்துட்டோமே, ஆனா சம்பாதிச்சிட்டோங்கிற அந்த மகிழ்ச்சி இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் கவனிச்சு பாருங்களேன், ச்சே நம்ம எதிர்நிலையில நின்று பெரியாரை வளர்க்கிறோம்டா, பெரியாருடைய புகழை நம்ம பாட ஆரம்பிக்கிறோம்டா, நம்மளால எவ்வளவு பேர் படிக்க ஆரம்பிப்பாங்க பெரியாரை, நம்மளால எவ்வளவு பேர் பெரியாருடைய புத்தகங்களை வாங்குவாங்க. ஏன்னா திருப்பூர் புத்தக சந்தையில அதிகபட்சமா வித்திருக்கிறது பெரியார் பத்தின புத்தகங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா தம்பிகள் தேடணும், மற்றவங்க தேடணும். இப்ப நம்மள மாதிரி ஆட்களுக்கு நான் ரெண்டு மூணு முறை படிச்ச பெரியாரை மறுபடியும் மறுவாசிப்பு செய்யணும் அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. அப்ப என்ன அப்படின்னா எதிர்நிலைப்பாடுல இருந்து சீமான் பெரியாரிஸ்டுகளுக்கு பெரிய உதவி பண்றாரு. பெரியார இதோட விட்டுருவாங்களா? இப்ப பாஜக சாணக்கியா அவருக்கே நம்ம இவருடைய பாண்டையுடைய அந்த இது அவங்க எடுத்து போடுறாங்க, சீமானுடைய பேச்சை தொடர்ச்சியை எடுத்து போடுறாங்க. கூட்டு எங்க இருக்குன்னு நமக்கு இப்படி பார்த்தாலே தெரிஞ்சு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் பேசணும்னா இப்ப தமிழிசை அவர் எச் ராஜா இவங்க எல்லாம் பேசாம இருக்காங்க, நம்ம கூட்டணி தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு. ஆனா இதோட விட்டுற மாட்டாங்க. இப்ப பெரியார் என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடு கடந்து ஏற்கனவே போயிட்டாரு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி நீங்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரு பக்கம் பாஜக கொண்டு கண்டிப்பா கொண்டு போவாங்க. கொண்டு போறப்ப அவங்களும் பெரியாரை படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா பெரிய அளவுக்கு பெரியாருடைய புகழை வளர்க்கறதுக்கு சீமான் மறைமுகமா எதிராக இருந்து உதவி பண்றாரு. அப்ப பெரியாரிஸ்டுகள் என்ன செய்வாங்க? சீமானுக்கு ஒரு பக்கம் மனதளவுல நன்றி சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப அந்த வகையில நானும் சொல்றேன், சீமானுக்கு நன்றி, வணக்கம்.